ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றும் விழா தொடங்க இருப்பதால் இதில் உள்ள அனைத்து மக்கள் கூழ் படைப்பை வந்து ஆகாரமாக வாங்கி கொண்டு அம்மனின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆதி அங்காளம்மன் இன்னைக்கு கூழ் படைப்பு விழா தொடங்குது. இப்பொழுது அங்காளம்மன் பாடல். ஆதி கிழக்கு நாடு அங்காள பரமேஸ்வரி உனக்கு அடிதளவு பொன்னாடு. ஆதி கிழக்கு நாடு அங்காள பரமேஸ்வரி உனக்கு அடிதளமும் பொன்னாடு. இன்னார வேலையில எல்லை சக்தி அங்காளம்மா, எல்லை சக்தி அங்காளம்மா உனக்கு என்று அழைக்கும் போது அருளோடு மெருளோடும் ஆங்கார சத்தத்தோடும் ஓங்கரம தான் எழுந்து ஓங்கரமா தான் எழுந்து கூப்பிட்டு அழைக்கும் போது பிறந்தது பொதிகமல்ல போய் வளர்ந்தது சித்தலூர், பிறந்தது பொதிகமல்ல போய் வளர்ந்தது சித்தலூர், நக்கினது தாயலூர், கைபிரிஞ்ச மலையனூர், குந்தினது கூவத்தூர், குடிபுகுந்த மலையனூர், மலையனூர் காரியம்மா மல்லாந்த பாவனையா நார வேலையில ஆதியான அங்காளம்மா கூப்பிட்டு அழைக்கும் கூப்பிட்டு அழைக்கும் அம்மா எப்படி வர்றானா? அதினல்லோ ஐயா ஒரு கிழக்கு நாடு, ஆதி கிழக்கு நாடு, அடிதளமோ தாயாரும் முன்னாடு,
கிழக்குநாடு தாயே தாயே அதிக நல்ல ஆயாவும் கிழக்குநாடு கிழக்குநாடு அடிதளமோ தாயாரே புன்னாடு
கிழக்கு நாடு அம்மா அங்காளம்மா அம்மா இல்லையிலே இல்லையிலே இருப்பவளாம் இருப்பவளாம் எல்லை சக்தி எல்லை சக்தி அங்காளம்மா
இருப்பவாளா அங்காளம்மா இல்லையிலே இல்லையிலே இருப்பவாளா இருப்பவாளா எல்லை சக்தி எல்லை சக்தி அங்காளம்மா
இருப்பவளாம் அங்காளம்மா அம்மா கூப்பிட்டு கூப்பிட்டு நான் அழைக்க நான் அழைக்க அம்மா கூட கூட வந்திடம்மா
ஆனாலைக்க தாயே தாயே கூப்பிட்டு நான் தாயாரே நான் அழைக்க நான் அழைக்க கூட துணை கூட துணை வந்திட
நான் அழைக்க அங்காளம்மா அம்மா வர்ணிச்சி வர்ணிச்சி நான் அழைக்க நான் அழைக்க அம்மா வரம் கொடுக்க வரம் கொடுக்க வந்திடம்மா
நான் அழைக்க அங்காளம்மா வரந்தில்ல வரந்தில்ல நான் அழைக்க அங்க அழைக்க வங்கொடுக்க தாயாரும் வந்திடணும்
நான் அழைக்க அங்காளம்மா அந்த கால இளம் பொழுது இளம் பொழுது உனக்கு கண்ணோட்டம் தாயாரு வேலையம்மா
பொழுது தாயே தாயே கால நல்ல கால இளம் பொழுது இளம் பொழுது கண்ணோட்டம் கண்ணோட்டம் வேலையம்மா
இளம் பொழுது அம்மா அங்காளம்மா அம்மா உச்சி நல்ல ஒரு பொழுது ஒரு பொழுது அம்மா உருவேட்டம் உருவேட்டம் வேலையம்மா.
ஒரு பொழுது ஆயம்மா உச்சி நல்ல உச்சி ஒரு பொழுது.
ஓ.
ஒரு பொழுது.
அங்காளம்மா.
உருவேந்தும் உருவேந்தும் வேலையிலே.
அம்மா பக்தனல்ல பக்தனல்ல ஒரு பொழுது.
ஒரு பொழுது.
ஒரு பொழுது.
ஒரு பொழுது.
பாங்கேத்து வேலையம்மா.
மக்கள் நல்ல ஒரு பொழுது.
ஆமான் சொல்ல.
ஒரு பொழுது.
அங்காளம்மா.
பாங்கேத்தும் பாங்கேத்தும் வேலையம்மா.
மாவு நல்லா மாவு நல்லா வருகுதுன்னு.
வருகிறதுன்னு.
வருகுதுன்னு.
அங்காளி.
அம்மா மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் காத்து இருக்கு.
மாவு நல்ல தாயாரே வருகிறதுன்னு.
அங்காளம்மா.
வருகிறதுன்னு.
தாயே தாயே.
மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் காத்திருக்கு.
அம்மா கூழ நல்லா கூழ நல்லா வருகுதுன்னு.
வருகிறதுன்னு.
அம்மா வருகுதுன்னு.
தாயே தாயே.
குழந்தை எல்லாம் தாயாரும் காத்து இருக்கா.
கோடு நல்ல கோடு நல்ல வருகிறதுன்னு.
ஓஹோ.
வருகிறதுன்னு.
அங்காளம்மா.
குழந்தையெல்லாம் குழந்தையெல்லாம் காத்திருக்கு.